வணக்கம். நாள் முழுசும் வேலை செஞ்சுட்டு நைட்டு படுக்கையில் படுத்த உடனே தூக்கம் வரணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது. இது எல்லாருமே நினைக்கிறது தான், எல்லாருமே விரும்புகிறது தான். ஆனால் படுத்த உடனேயே நிறைய பேருக்கு தூக்கமே வர்றது கிடையாது. புரண்டு புரண்டு படுத்து கிடப்பாங்க, ஆனாலும் தூக்கமே வராது. தூக்கம் வரலை அப்படின்னா நான் சொல்கிற இந்த 10 வழிமுறைகளை ஒரு 21 நாளைக்கு கடைப்பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு தூக்கம் தானாகவே வந்துடும். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. 1, நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இரவு உணவை முடிச்சிருங்க. அதாவது சாப்பிட்ற உணவு எளிதாக ஜீரணமாகிற உணவாக இருக்கணும். புரோட்டா, பிரியாணி, ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி ஹெவி டயட்டு உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிற்றுல முறையாக ஜீரணமாகாது, உங்களுக்கு தூக்கமும் சரியாக வராது. முக்கியமாக இரவு உணவு பழங்கள் மட்டும் சாப்பிடுங்க, உங்களுக்கு தூக்கம் தானாகவே வந்துடும். 2, காலையில் இல்லைன்னா சாயந்தரம் வாக்கிங் போங்க. ஏதாவது ஒரு மூச்சு பயிற்சி, யோகா இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இரத்த ஓட்டம், பிராணசக்தி ஓட்டம் இதெல்லாம் சீராக நடக்கும். அப்போது உங்களுக்கு தூக்கம் தானாகவே வந்துடும். 3, தூங்குறதற்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒரு தியானம் பண்ணிடுங்க. கையில் ஏதாவது ஒரு முத்திரை வச்சு நீங்கள் தியானம் பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். 4, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணி குடிங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு வரும். 5, தூங்குறதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவி, மொபைல் எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையுமே இருக்காதீங்க. சோசியல் மீடியாவில் எந்த மாதிரியான நியூஸ் வருது? நெகட்டிவ் நியூஸாக தான் வருது. அங்கே குத்து நடந்திருக்கு, இங்கே கொலை நடந்திருக்கு, வழிப்பறி நடந்திருக்கு, திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் அதில் இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதுவும் நமக்கும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். பயம் வந்துட்டாலே தூக்கம் குறைஞ்சிரும். அதனால் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே டிவி ஆஃப் பண்ணிடுங்க, மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க. எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். 6, படுக்கும் ரூமை கொஞ்சம் இருட்டாக வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விடு லைட்டை போட்டு லேஸ் வெளிச்சமாக நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தூக்கம் தானாகவே வந்துடும். அதுக்கும் மேலே நீங்கள் என்ன செய்யலாம்னா ஏதாவது ஒரு சின்னதாக, அதாவது ரொம்ப ஸ்லோவாக மெலோடியஸ் பாட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் தானாகவே வந்துடும்.
7, தூங்கும் நேரத்தை முடிஞ்ச வரைக்கும் ஒரே நேரமாக வச்சுக்கோங்க. 9 மணினா 9 மணி, 10 மணினா 10 மணி. அந்த மாதிரி டயத்துக்கு நீங்கள் தூங்க போனீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பும் மனசும் அந்த தூக்க நேரத்துக்கு பழகிரும். அப்போது நீங்கள் படுக்க போன உடனேயே உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். 8, சாயந்தரம் 5 மணிக்கு மேலே டீ காஃபி குடிக்கும் பழக்கத்தை நிப்பாட்டிருங்க. அப்படி குடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இரவு வந்து தூக்கமே வராது. அந்த மாதிரி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதனால் 5 மணிக்கு மேலே டீ காஃபி குடிக்காமல் இருங்க, உங்களுக்கு இரவு தூக்கம் வரும். ஏன்னா டீ காஃபி குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மூளை வந்து ரொம்ப பிரிஸ்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால தான் டீ காஃபி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். 9, படுக்கும் தலையணை வந்துட்டு இலவம் பஞ்சாக இருக்கணும். அதுவும் லேசான தலானியாக இருக்கணும். ரொம்ப திண்டு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சரியான தூக்கமே வராது. அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் தலானி இல்லாமல் வெறும் தலையிலேயே கொஞ்சம் மல்லாக்க நல்லா நேராக படுத்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் தூக்கம் வந்துடும். அந்த தூக்கம் வந்த உடனே நீங்கள் வந்து தலானியை தலைக்கு வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். நல்லா ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு வரும். 10, படுக்கும் இடத்தை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க. பெட்ஷீட்டை நல்லா தூசி தட்டி நல்லா விரிச்சிட்டு தலானி உரை வாரத்துக்கு ஒன்று கண்டிப்பாக மாற்றிருங்க. ஏன்னா தலானி உரம் அழுக்காக இருந்தாலே நமக்கு வந்து தூக்கம் வராது. தலானி உரையை வாரத்துக்கு ஒருக்க மாற்றிருங்க. அப்படி நீங்கள் வந்து நல்லா நீட்டாக உங்களுடைய பெட்ரூமை வச்சு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். நான் சொல்கிற இந்த வழிமுறைகளில், அதாவது 10 வழிமுறைகள் சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல தூக்கம் கண்டிப்பாக வரும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.